அப்பா கைய பிடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பிச்சிப்பூவை போலத்தான் எங்கப்பா சிரிப்பாரு. அப்பா கைய பிடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பும் கேட்டதில்லை, பாய் விரிச்சு படுத்ததில்லை, பட்ட கடனால் தூக்கம் வல்ல. மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பும் கேட்டதில்லை, பாய் விரிச்சு படுத்ததில்லை, பட்ட கடனால் தூக்கம் இல்லை. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு. உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பாரு. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு. உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பாரு. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சதில்லை, கண்ணாடிய பார்த்ததில்லை. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சதில்லை, கண்ணாடிய பார்த்ததில்லை. அவர் உழைச்சி உழைச்சி காய்ச்சதில்லை, உள்ளங்கையில் ரேகை இல்லை. அப்பா கைய பிடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். சித்திரம் போல் அம்மாவை பத்திரமா பார்த்தாரு. வாக்கப்பட்டு மக போக தேம்பி தேம்பி அழுதாரு. சித்திரம் போல் அம்மாவை பத்திரமா பார்த்தாரு. வாக்கப்பட்டு மக போக தேம்பி தேம்பி அழுதாரு. காய்ச்சல் வந்து படுத்தாலும் மாத்திரதான் திண்டதில்லை. நல்ல சோறு ஒரு நாளும் எங்க அப்பா உண்டதில்லை. காய்ச்சல் வந்து படுத்தாலும் மாத்திரதான் திண்டதில்லை. நல்ல சோறு ஒரு நாளும் எங்க அப்பா உண்டதில்லை. கை நீட்டி கேட்டாக்க கடவுளும் வாங்கி தருவாரு. கை நீட்டி கேட்டாக்க கடவுளும் வாங்கி தருவாரு. அவர் செத்து 4 வருஷமாச்சு, திரும்ப எப்போ வருவாரு?